ரெண்டாவது பாசுரம். பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி மாண்டு அவத்தம் போகாதேவம் மின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் தீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டு பூ தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி. அப்படியே என்ன அர்த்தம்? இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, இந்த நாராயண தத்துவம் என்கிற இந்த பரதத்துவத்தை விட்டு மற்ற நம்பிக்கை நம்பிக்கைகளுக்கு செல்வதை தான் இங்கே எழுதியிருக்கார். அவத்தம் பூண்டு, அவத்தம்னா அவத்தியம். அவத்தியம் என்ன அர்த்தம்னா நமக்கு உதவாத பொருள்கள், நமக்கு உகவாத பொருள்களை அவத்தம். அவத்தம் அவத்தம் சொல்றதுல ஒரே அபத்தமா இருக்குன்னு சொல்ற பாருங்க, இது அபத்தம் தான். பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டு பூண்டு தொண்டுபட்டு மற்றவர்களை சார்ந்து மற்ற நம்பிக்கைகளை அடைந்து அவர்களுக்கு தொண்டுபட்டு அவத்தம் பூண்டு அப்படின்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல? சாதாரண அர்த்தம் இதுதான். நாராயண தத்துவத்தை விட்டு பர பிற தத்துவங்களை ஏற்றுக்கொள்ளுதல் தான் இதான். பூண் பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி. இந்த நாராயண தவிர்த்த மற்ற சொல்ல மற்ற ப பதிகங்கள் எல்லாம் படிக்கிறது அதெல்லாம் மெய்நூல், அதெல்லாம் உண்மையான நூல் என்று அதில் மாய்ந்து போவது. மாண்டுன்னு கூட வார்த்தை போட்டிருக்கேன். அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? இதான் அர்த்தம், பொதுவான அர்த்தம் இதான். பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் போதி மாண்டு, மாண்டே போயிட்டா அப்படி அப்படி அவத்தம் போகாதேவம் மின். இப்படியெல்லாம் நீங்க உங்க வழி தவறி போகாதீர்கள். அவத்தம்னா திருப்பி அதே தான், வழி தவறி போகாதீர்கள், வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறார் திருமங்கையாழ்வார் மற்றவர்கள். எந்த என் வணங்கப்படுவானை, என்னன்னு என்னுடைய தகப்பனாரே புரிஞ்சுக்கோங்க. என் வணங்கப்படுவானை, என்னை போன்றவர்களால் வணங்கப்படுபவன் அர்த்தம். என் வணங்கப்படுவானை கணங்கள் ஏத்தும் நீண்டவத்தை கருபுகிலை. கணங்கள்னா நல்ல குணங்களை உடையவர்கள், வணங்குகின்ற சுவாமி. கணங்கள்னா கோஷ்டின்னு அர்த்தம், நல்ல கோஷ்டின்னு புரிஞ்சுக்கோங்க. கணங்கள் ஏத்தும் நீண்டவத்தை கருபுகிலை. இல்லை ரெண்டு மூணு அர்த்தம் இருக்கு, தனியாக எழுதியிருக்கா. நீண்ட அத்த கருமுகிலை அப்படின்னு சில புத்தகத்தில் இருக்கான், கரெக்டா? இங்கே நீண்ட வத்தை கருமுகிலை அப்படின்னா அத்தை முதல்ல நீண்ட வத்தைனா நல்ல தவத்தை இல்லை நல்ல தத்துவத்தை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கருமுகிலைங்கிறது பெருமாளுக்கு அடைமொழி. நீண்ட அத்தை கருமுகிலை, அத்தைனா அது கை ஹஸ்தம்னு சொல்லுவாங்க பாருங்க சம்ஸ்கிருதத்தில், அந்த அத்தைன்னு சொல்ற நீண்ட அத்தை, நீண்ட கைகளை உடைய கருமுகில். நீண்ட கருமுகிலை உங்களுக்கு எவ்வளவு தேவையோ, நீங்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்கின்ற கைகளை உடைய அந்த கருமுகிலைன்னு நீண்ட அத்தை கருமுகிலை. உங்களுக்கு எது சௌரியமோ அது புரிஞ்சுக்கோங்க. உங்கள் புத்தகத்தில் எது அர்த்தம் இருக்கோ என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. விசேஷமாக எழுதியிருக்காங்க. நீண்ட வத்தை நீண்ட வத்தை கருமுகிலை எம்மான் தன்னை, அர்த்தம் புரியுது, என்னுடைய எஜமானனை. நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை. நின்ற ஊர்னா இங்க திருநின்ற ஊர் பக்தவச்சல பெருமாளை சொல்றார். இந்த இடத்துல ஒரு கதை எழுதியிருக்கான். இவர் திருமங்கையாழ்வார் என்ன பண்ணார்? திருப்பதிக்கு வந்தார், திருப்பதியிலேருந்து திருவள்ளூருக்கு வந்தார், திருநின்ற ஊருக்கு வந்தாராம் திருமங்கையாழ்வார். இந்த பெருமாள் தாயாரோட உல்லாசமாக இருந்தாராம், சேர்ந்து இருந்தாராம். சரி பெருமாளுக்கு நம்ம மங்களாசாசனம் வேண்டாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு he proceeded to திரு திருக்கடல் மல்லை பக்கம் போயிட்டு இருக்கார். இப்போ அங்கே திரு தாயார் சொன்னாலாம், திருநின்ற ஊர் தாயார், ஐயா சுவாமி அந்த பெருவா ஆழ்வார் கோச்சிங் போய்ட்டு போல இருக்க, நீர் போய் திருக்கடல் மல்லையில் போய் நில்லு, நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த பெருமாளை இங்கே நினச்சிக்கிறார் அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணுவார். இதான் நின் திருநின்ற ஊருக்கு தனியாக பதிகம் இல்லை. திருநின்ற ஊரை நம்மாழ்வார் திருமங்கையாழ்வார் இந்த இடத்துல சொல்றார் அப்படின்னு புரிஞ்சா? நின்ற ஊர் நின்ற ஊர் நித்திலத்தை, நித்திலை தான் நல்ல முத்துக்கோர்வையின்னு அர்த்தம் இருக்கா. முத்தால கோர்க்கப்பட்ட கோவையா சுவாமி அந்த பக்தவச்சல பெருமாள் இப்போ இருக்கிறாளா, பத்தராவி பெருமாள்னு பேர். போய் பாருங்க, பக்கத்தில் தான் இருபது இருபத்தேழு கிலோமீட்டர் தான் இருக்கு. நாங்கள் போயிட்டு வந்தோம், பஸ்லேயே கூட போகலாம். நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை, நல்ல மலர்கள் கொத்து கொத்தா பூத்திருக்கின்ற சோலை. அந்த காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை. இந்த காண்டவ வனம்னு போன தரம் படிச்ச ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அர்ஜுன பஞ்சபாண்டவர்களுக்கோசரம் அந்த வனத்தை அழித்து இந்திரபிரஸ்தம் உருவாவதற்கு சுவாமி ஹெல்ப் பண்ணான். அதை தான் இந்த தொத்தார் சோலை. தொத்தார் சோலை இதனோட சேர்ந்து பிடிக்கணும். தொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை, நெருப்புல எரிய விட்டுட்டார் சுவாமி. அதான் அவங்க இந்திரபிரஸ்தம் கட்டுறதுக்கு ஒருத்தர். கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தல சயனத்தே. புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? பூண்டவத்தம் பிறர்கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய்நூல் என்று என்றும் ஓதி மாண்டு அபத்தம் போகாதேவம் மின் எந்த என் வணங்கப்படுவானை கணங்களேத்தும் நின்ற நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்ற ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே. இந்த காண்டவத்தை கனல் எரிவாய் பெய்வித்தானை அப்படின்னு படிக்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.